பேராசிரியர் மகாதேவன் அவர்கள் வந்திருக்கிறார், சவுந்தர மகாதேவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு நிகழ்விற்கு நம்முடைய பொருணை இலக்கிய இளைய புரவலர் ஐயா நாதன் தளவாய் நாதன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மற்றும் இங்கே முன்னிலை வகிக்கின்ற பேராசிரியர் ஹரிகரன் அவர்கள் மற்றும் இங்கே நம்முடைய வரவேற்புரையுடைய அமர்வு வாதமன்றத்துடைய தலைவர் ஐயா சரவணகுமார் ஐயா அவர்கள் மற்றும் இங்கே நிழல் இலக்கிய புலவர் சேசா அவர்கள் மற்றும் இங்கே வருகையால் பெருமை சேர்க்கும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா சொல்லும் போதே சேசா போது சொன்னார்கள், தொண்ணூத்தாறு படம் பார்த்திருப்பார்களா என்று. நான் இறுதியாக பார்த்த படம் அழகி அழகிய தீ. அப்படி என்றால் எவ்வளவு காலங்கள் என்பதை நீங்களே நினைவு கூர்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டால் எனக்கு இப்போதும் கூட நான் தொலைக்காட்சி பெட்டியில் இருந்து அதன் முன்னாலே நான் திரைப்படங்கள் பார்ப்பது அவ்வளவாக கிடையாது. விவாத அரங்குகள் அல்லது விளையாட்டு என்றால் அவைகளை நான் விரும்பி பார்ப்பது உண்டு. ஆனால் மற்ற விஷயங்கள் நான் அவ்வளவாக கவனம் செலுத்துவதில்லை. ஆனாலும் இன்னும் இந்த புத்தகத்தை படிக்கிறார்களே என்று ஐயா சேசா பிரபு சொன்னார்களே, அது உண்மை. படிக்கிறேன், படித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை முழுமையாக படிப்பனா பாதியாக படிப்பனா என்பது தெரியாது. ஆனால் ஒரு நூலை பற்றி பேச வேண்டும் என்று சேதுபாலா அவர்கள் சொன்னபோது அந்த திரைப்படத்தையும் பார்க்கவில்லை, நூலையும் நான் முழுமையாக படிக்கவில்லை என்றார். எப்படி பேசுவது? எனவே படித்தேன் நூலை. அதுவும் வெண்பா. வெண்பா எழுதுவது என்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை சொல்வார்கள் என்பார்கள். நானும் இந்த வெண்பாவை படித்திருக்கிறேன். ஆனால் இதை வெண்பாவை படிக்கின்ற போது புறப்பொருள் வெண்பாவாகவும் இரண்டு அடிகளை கொண்ட குரட்பா வெண்பாவும், மூன்று அடிகளை சித்திரடி வெண்பாகவும், நான்கு அடிகளை கொண்டது இன்னிசை வெண்பா நேரிசை வெண்பா என்றும் அதற்கு மேலும் அஞ்சிலிருந்து பன்னெண்டு வரைக்கும் வெண்பாக்கள் இருக்கின்றன. இருந்தாலும் இதிலே நம்முடைய சேதுபாலா அவர்கள் புள்ளி வைக்கவே இல்லை. நான்கு அடிகளோடு முடியும். ஆனால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இறுதி வரை பார்த்தேன், எந்த இடத்திலும் வெண்பாவுக்கு புள்ளி வைத்து நான் பார்த்தேன். புறப்பொருள் வெண்பா மாலை என்று அதை புரட்டி பார்த்தேன். அங்கே ஒவ்வொரு வெண்பாவிற்கும் அடுத்தால் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள். ஏன் திருக்குறளை கூட புரட்டி பார்த்தேன், அந்த குறட்பாவிலும் புள்ளி வைத்திருக்கிறார்கள். அதை போல் இருக்கிறது. ஒரு நூலுக்கு சொன்னால் அதற்கு முன்னுரை, அணிந்துரை, ஆசிரியர் உரை, பாராட்டுரை, இப்படி சமர்ப்பணம், இப்படி எல்லாம் இருக்கும். ஆனால் இவருடைய நூலிலே எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவைகளுக்கு தலைப்பிட்டு சொல்லவில்லை, நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலிலே சொல்வார், பாயிரத்தின் வகைகளை சொல்லுகின்ற போது முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூல்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு அதை சொல்லுகின்ற போது அந்த உரைகளெல்லாம் இருக்கிறது என்றால் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. இதிலே பாராட்டுரை முடிவிலி என்ற ஒரு அன்பர் வழங்கியிருக்கின்றார். அவரும் அதை வெண்பாவிலே வழங்கியிருக்கிறார். அந்த வெண்பாவிலே வழங்குகின்ற போது அதிலே அவர் நேருக்கு முன் நேர் வருகிறேன் என்பதற்காக உச் என்ற ஒரு வார்த்தையை சேர்த்து அதை சொல்லி அதை சொல்லி அவரை பாராட்டி இருப்பார்கள். அந்த பாராட்டு கவிதை உண்மையிலேயே அது வெண்பாவுக்கு வெண்பா பாராட்டு என்பது போல் அதை மிகவும் அருமையான அது தொன்னூற்று உற்றாரின் கதையில் உயிர்தனை தொன்னூற்று ஆறு நறுந்தமிழ் கூறிடும் வெண்பா பாமால் வெண் வெண்பா மணியுரை மாலை தொகுத்தளித்த நண்பா சிரித்தேன் வியந்து என்கிறார். அதை போல இதற்கு சரவணகுமார் சி சரவண கார்த்திகேயன் எழுதியிருக்கின்ற அது அணிந்துரையாக எடுத்துக்கொள்ளலாமா அல்லது பாராட்டுரையோ முன்னுரையோ எவ்வினும் அதிலே கூட அவர் சொல்கிறார், இந்த நூலுக்கு இந்த படைப்புக்கு முகவுரையாக பாயிரமாக சேதுபாலா அவர்கள் முதல் வெண்பாவை தந்திருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். உண்மையிலே தொன்னூற்று ஆறின் முன் துளிர்விடும் காதலை எண்ணூறு ஆண்டுகளாலும் எண்ணி எண்ணி கண்ணீரண்டில் நீர்த்துளிகள் நெஞ்சில் நினைவுகள் காவியமாய் வந்து படைத்தது, வியந்து படைத்தது என்று அந்த நூலை சொல்லுகின்ற போது சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த அவருடைய நூலுடைய அந்த நெஞ்சினுடைய நினைவுகளிலே காப்பியமாய் இருந்திருக்கிறது என்பார்கள். அதை அந்த சரவணகுமார் பாயிரமாக சொல்கிறார். இந்த நூலினுடைய விலை நூறு ரூபாய் என்று ஏதோ இப்போ கிரிக்கெட்ல சதம் அடித்தார்கள் என்பது போல் சதம் அடித்திருக்கிறார் விலையிலே. இன்னொன்று, நற்றுணையாவது நமச்சிவாயவே என்பதுதான். ஆனால் இங்கே நற்றுணையாவது நரும் தமிழ் நம் தமிழ் அணங்கை என்று, நம் தமிழ் அணங்கை என்பதை நம் தமிழ் அணங்கை என்று அதை செய்வார். அது தமிழனைக்கு கடவுளை வா தமிழனைக்கு வாழ்த்து சொல்கிறாரா இல்லை தமிழனுக்கு சமர்ப்பணம் செய்கிறாரா என்பது தெரியவில்லை. இருப்பினும் அதை போல் இதிலே நூத்தி எட்டு பக்கங்கள் வெண்பாவை எழுதியிருக்கிறதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இதிலே கடைசியாக எண்ணி பார்த்தபோது நூற்றி ஆறு பக்கங்களுக்குத்தான் இதிலே பதிவுகள் இருக்கின்றன. நூற்றி ஏழு நூற்றி எட்டும் வெறுமனையாக விட்டுப்படுகின்றன. ஒருவேளை இதை நற்றுணையாவது நமச்சிவாய என்று சைவத்துக்கு சொன்னது போல், ஆழ்வார்களுக்கு சொல்வது போல் அந்த இதை விட்டு விட்டார்களோ என்று சொல்ல நூற்றி எட்டு வைணவ தலங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று சொல்வார்கள். அதற்கு ஒப்பாக நூற்றி எட்டு பக்கங்கள் என்று இதை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எனவே சைவமும் வைணவமும் தான் தமிழை வளர்த்தது என்பது போல் அவர் மீது தமிழ் கொண்ட பற்றால் அவர் தெரிந்து அறிந்து செய்திருந்தாரா, இல்லை இயற்கையாகவே அது இணைந்திருக்கிறதா என்று பார்க்கும்போது உண்மையிலே பாராட்டக்கூடிய அம்சமாக இருக்கின்றன. காதல் கதை என்று சொன்னால் நாம் எத்தனையோ திரைப்படங்கள் பார்த்திருக்கிறோம். உண்மையிலே நம்முடைய நினைவுகளிலே மனங்களிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில படங்கள், அந்த தேவதாஸ் என்ற காதல் படம் தெரியும். தேவதாஸ் பார்வதி, அவர் பார்வதிக்கு இளம் பிராயத்திலே சின்னஞ்சிறு வயதிலிருந்து அவருடைய காதல் வளர்கிறது. ஆனால் அவள் வேறு இடத்திற்கு ஒரு வயோதிகருக்கு திருமணம் முடித்து சென்று விடுவார். அவன் நினைவாகவே குடித்து குடித்துதான் இருப்பார். அதற்கு பிறகு கல்யாண பரிசு என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அதிலே காதலன் காதலி இருப்பார்கள். தன்னுடைய காதலியோட அக்காள் அவரை விரும்புவதாக தெரிந்தவுடனே தன் தன் காதலுடனே அக்காளுக்காக தன் காதலை விட்டுக் கொடுப்பார். அவனும் விட்டு விடுவான். அதற்கு பிறகு அவளும் வேறு திருமணம் செய்து கொள்வார். அதற்கு பிறகு இன்னொரு படம் குமுதம் என்று ஒரு படம். அதிலே காதலன் காதலி இருப்பார்கள். அந்த பெற்றோருடைய சமூகத்தை திருமணமும் ஆகும். ஆனால் இதற்கிடையிலே அந்த காதலனை வளர்த்த அண்ணன் இறந்து விடுகிறான். அவனுக்கு ஒரு மகள், அவளை உன் கையிலே ஒப்படைத்து செல்கிறேன், நீ அவளுக்கு நல்வழி நல்வழியை காட்டு என்று சொல்கிறார்கள். அவளை அவள் விரும்புகின்ற ஒருவனுக்கு திருமணம் செய்ய இருக்கின்ற போது அவன் சொல்லுகிறான், எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார், என் தங்கையை நீ மணமுடித்தால் அவளை நான் மணமுடித்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறான். அதை இவர் காதலியிடம் வந்து சொல்லுகிறான். அவள் சரி என்று ஒப்புக்கொள்கிறாள். அதற்கு பிறகு அதுவும் அந்த பெண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இருந்தாலும் செய்கிறார். காதலை விட்டுக் கொடுத்த அந்த பெண் காதலனுடைய அந்த மனைவிக்கு உறுதுணையாக, அந்த பார்வையற்ற அவருக்கு உறுதுணையாக இருந்து செய்கிறார்கள். அவர்கள் எந்த முடிவு அதோடு கதை. அதற்கு பிறகு காதல் கோட்டை என்று ஒரு படம் வந்தது. யாரென்றே தெரியாது, அவர்கள் தொலைபேசியிலே பேசியதுதான். ஆனால் அந்த படம் கடைசி இறுதி அவர் அண்ணன் சொல்கிறார், நீ யாரென்று அவரை கூட்டிட்டு வா, அவருக்கே நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்கிறார். ஓடோடி சொல்கிறார், எங்கெல்லாம் அலைகிறார். கடைசியிலே தொடர்வண்டியை கொண்டு வந்து ஏ ஏற்றி விடுகிறான். அப்போது கூட அந்த ஆட்டோ ஓட்டுகின்ற அவர் கேட்கிறார், நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள், சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் தேடுகிறேன் என்று. அது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உதறிவிட்டு தொடர்வண்டியில் ஏறுகிறார். அப்போது அவள் கொடுத்த, அவருக்கு பரிசாக கொடுத்த அந்த பணியன் ஒரு சந்தர்ப்பத்திலே தெரிய வருகிறது. சட்டை கழற்றியவுடன் ஓடோடி சூர்யா என்று வருகிறார். அவன் உடனே அவன் கவரி என்று கட்டி அணைக்கிறார். இப்படி ஒரு காதல் பற்றி பார்க்காமலே காதல் வந்து திருமணத்திலே வருகிறது. நாம் இப்போது சொன்னவைகளிலெல்லாம் எந்த ஒரு ஒரு தற்கொலையோ அல்லது ஒரு எதிர் வினை ஆற்றக்கூடிய வினையோ எந்த திரைப்படத்திலும் நடந்ததில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கின்ற போது இந்த சமுதாயத்திலே நடக்கின்றதை நிகழ்வுகளை பார்க்கவும், ஒரு தாத்தாவை ஒரு மருத்துவமனையிலே சேர்க்க ஒரு பேரன் சென்றிருக்கிறார். அங்கே ஒரு பணிப்பெண், மருத்துவ பணிப்பெண் நர்ஸ் வந்து இருக்கின்ற போது அவர் மீது காதல் ஏற்படுகிறது. அவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் பெற்றோர்களிடம் கேட்கிறார். அவர்கள் மறுக்கிறார்கள். உடனே அவன் அந்த அதற்கு கூட அவருக்கு திருமணமே கட்டி வைக்க முடிவுபடுகிறார்கள். அந்த கட காதலி அவர் வீட்டுக்கு வருகிறான், பார்க்கிறான், இல்லத்திலே பூட்டு போட்டிருக்கிறது. உடனே வீட்டிற்கு எதிரே ஒரு மரத்திலே தொங்கி இறந்தான் செய்தி கேட்கிறோம். அதே போல் அவனும் இறந்தால் விஷம் குடித்தால் மருத்துவமனையில் அனுமதி என்று பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு தங்கை, ஒரு நம்முடைய பக்கம்தான் உக்கரங்கோட்டை பக்கம் ஏதோ ஒரு தங்கை ஒருவனை விரும்பி கட்டி கொண்டதால் தான் தற்கொலை செய்து கொண்டான் அண்ணன். இது போன்ற இதைகளையெல்லாம் பார்க்கின்ற போது, ஆனால் இப்படி போன்ற செயல்கள் எல்லாம் இப்ப போன்ற நிகழ்வுகள் எல்லாம் காதலிலே கிடைக்கவில்லை, நாம் அன்பு கொண்டவர்கள் கிடைக்கவில்லை என்பதற்காக தொண்ணூத்தாறு இந்த வெண்பாவிலே அப்படி இந்த கதாநாயகனோ அல்லது கதாநாயகியோ முடிவெடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லவே இல்லை. இது உண்மையிலேயே அந்த ஸ்ரீ சரவண கார்த்திகேயன் சொல்லுவார், இது காதலித்த காதலிக்கப்பட்ட ஒவ்வொருவர்களும் படிக்க வேண்டிய நூல் என்று சொல்வார்கள். ஏனென்று கேட்டால் அன்புதான் காதல், அன்புதான் பாசம், அன்புதான் நட்பு, அன்புதான் பக்தி, அன்புதான் கருணை, எல்லாமே அன்புதான். அந்த அன்புடையவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை நினைத்து கொண்டே இருப்பார்கள். இந்த கதையிலே சொல்லப்பட்ட காதலனும் காதலியும் தஞ்சாவூர்காரர்கள், பக்கத்து பக்கத்து வீட்டர்கள், சின்ன சிறு வயது முதலே அவர்கள் பழகுகிறார்கள். அவர்களுடைய அன்பு பத்தாம் வகுப்பு வரும்போது காதலாக சொல்லப்படுகிறது. இரண்டு பேரும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரி படிப்பு நிமித்தமாக அவர்கள் வேறே இடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் இதிலே வருகின்ற கதாநாயகனுக்கு என்னவென்றால் இலக்கிய படிப்பு படிக்க வேண்டும் என்கிறார். ஆனால் அவர் தந்தை பொறியியல் கல்லூரியிலே திணித்து விட்டார் என்ற வார்த்தையை செய்ய போட்டிருக்கிறார். உண்மையிலே அப்படிதான்.
சில தகப்பனார்களுக்கு
தண்ணி தண்ணி தண்ணி.
அதாவது தன்னுடைய பையன்கள் அல்லது மகள் என்ன விரும்புகிறார்களோ அந்த பாடத்தை அந்த இதை படிக்க வேண்டும் என்று சொல்லுவதை காட்டிலும் அவர்கள் எண்ணம் எதுவாக இருக்கிறதோ அதை அதை சொல்லுவதுதான் திணிப்பு. அந்த வார்த்தை அழகாக சொல்லியிருக்கிறார்கள். பலருடைய வாழ்க்கை அப்படித்தான் இன்றைக்கு செய்து இருக்கிறது. அந்த அதை போன்று இது பல கதை என்றார்கள் அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் ரெண்டு பேரும் அதிகமாக சந்திக்க முடியாத காரணத்தினால் அவர்கள் தெரிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஆனால் முடியவில்லை. ஒருவேளை காதலன் எங்கே இருக்கிறான் இருக்கிறான் என்பது தெரிந்திருந்தால் தன்னுடைய தங்கையிடம் சொல்லி அவனையே திருமணம் செய்து கொண்டிருப்பார். அது மட்டுமல்ல, திருமணம் நடக்கும்போது கூட அந்த காதலியானவன் நினைக்கிறாள், அப்போதாவது வந்து நம்மை கூட்டிச் சென்று விட்டால் இவர்தான் என்னவென்று சொன்னால் நான் அவனோடு கூட செல்வதற்காகவும் தயாராக இருந்து பார்க்கிறார். ஆனால் பார்க்க முடியும். ஆனாலும் அந்த காதலன் எப்படியோ கேள்விப்பட்டு வந்து அதை பார்த்து விட்டு ஓரமாக பார்த்து தாலி கட்டுவதற்கு முன்னாலேயே அது அங்கிருந்து சென்று வருகிறார். இதையெல்லாம் அவர்கள் ஒருவரை சந்திக்கும் போது அந்த விடைகள் கிடைக்கின்றன. ஆனாலும் அவன் காதலித்து வேறொரு இடத்திற்கு சென்று விட்டார். அவள் கல்யாணம் முடிந்து விட்டது என்று தெரிந்ததற்கு பின்னாலும் இவனுடைய மனதிலே எண்ணங்களிடையே அவர் அன்பு என்றைக்கும் பசுமையாக இருந்து கொண்டிருக்கும். அதே போல் அவள் சிங்கப்பூருக்கு சென்றாலும் அவனுடைய இவனுடைய எண்ணங்கள், இவனுடைய அன்பு, காதல், காதல் என்றால் ஒன்றும் அது வேண்டப்படாத கொச்சைப்படுத்தும் வார்த்தைகள். அன்பைத்தான் நாம் காதல் என்கிறோம். எனவே அன்புடைய வெளிப்பாடு ஒத்த வயதுடைய ஒருத்தரும் ஒருத்தியும் கொள்வதை காதல் என்கிறோம். ஒத்த வயதுடைய ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் பெண்ணும் கொண்டால் அதை நட்பு என்கிறோம், தோழர் என்கிறோம், தோழி என்கிறோம். அவர் அவ்வளவுதான். அதையே அம்மா சகோதரர் உறவுகளிலே கொண்டால் அதை பாசம் என்று சொல்கிறோம். அதை இறைவனிடத்திலே கொண்டால் அல்லது தலைவனிடத்திலே கொண்டால் அதை நாம் பக்தி என்று சொல்கிறோம். அதுதான் அன்புதான் இங்கே நிறைவாக இருக்கிறது. அதைத்தான் ஒரு ஆனால் வாழ்க்கையிலே காதலிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், காதலித்திருப்பார்கள். ஒரு தடவை அப்படித்தான் நம்முடைய திருவள்ளுவர் பேரவையிலே கூட்டம் நடத்தி கொண்டு இருக்கும் போது பாப்பாக்குடி செல்வமணி அவர்கள் சொன்னார்கள், இங்கே காதலித்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை, அதாவது அவர் காதலித்திருக்கலாம், அவள் காதலிக்காமல் இருக்கலாம், யாராவது ஒருத்தர் காதலி ஒருத்தர் காதல், ஆனாலும் காதல் என்ற உண்ணம், ஒருத்தர் மீது அன்பு என்ற ஒன்று ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் கையை ஒசத்துங்கள் என்று சொன்னார்கள். ஒரு சிலர் கையை ஒசத்தினார்கள். அதிலே ஒரு அப்பாவும் மைய பையனும் கையை ஒசத்தினார்கள். அது காந்திமதி வேலனும் அவருடைய அப்பாவும் தான். எனவே இப்படி ஏனென்றால் அதான் யதார்த்தம். ஏனென்று கேட்டால் அதற்காக அவர்கள் மறைக்கவில்லை, உண்மைதான். யாருக்கும் காதல் என்பது வயதில் வரலாம், ஆனால் சொல்லலாம், சொல்லாமல் விருப்பப்பட்டார். அது கூட சொல்கிறார், இது சொல்லலாம். ஒரு கவிஞர் கூட ஒரு நான் இப்ப திரைப்பட பாடல் கேட்டுக்கும் போது சொல்கிறார், காதல் என்பது காதல் அழகாய் பூக்கிறது, சுகமாய் பார்க்கிறது, அடடா காதலைத்தான் சொல்லாமலும் கொல்லாமலும் உள்ளம்தான் கொண்டாடுதே என்று சொல்வார். அந்த அளவுக்கு காதல் என்பது சொல்லத்தான் செய்ய வேண்டும் என்று பார்த்தாலே அவனுக்கு சுகமாக இருக்கிறது. அவன் விரும்பிய பெண்ணை அவன் பேசுகின்ற போது அவனுக்கு இனிமையாக இருக்கிறது. அவனை தேடுகின்றான், எப்போது பார்க்கலாம், எப்போது விடியும், நாம் அவனை பார்க்கலாம் என்று நினைப்பான். பள்ளிக்கூடம் போகும்போது அவன் பின்னாலே அவன் பார்க்காமலே செல்வது, அவன் திரும்பி விட்டால் இவன் வீடு வரை விட்டு கூட வருவார்கள். அதை கூட இதிலே சில ஒரு பெண்ணை பார்க்கின்ற போது அவர்தான் அவர்தானோ இதோ என்று சொல்லி போவதும், ஓ அவன் இல்லையே என்று திரும்புவதுமாக இருக்கின்றன. எனவே நினைவுகள் அது நிச்சயமாக காதல் நினைவுகளாக இருந்தாலும் அன்பு நினைவுகளாக இருந்தாலும் அது என்றென்றைக்கும் உள்ளத்திலே மறந்தது அது உதிக்கும் வாழும் என்பதுதான். இதிலே முக்கியமாக சில ஒன்று, அவள் க கல்யாண திருமணங்களை அவள் கொண்டு செல்வார் என்று நினைத்திருந்தேன், அது விடுபட்டது என்று. இன்னொன்று, இவர் காதலன் வந்தது கல்லூரி ஆண்டு விழாவுக்கு செல்கிறார். அப்போது அந்த ஆண்டு விழாவிலே செல்கின்ற போது அது ஒரு மிகவும் உண்மையானது. அவள் சேலை கட்டியிருக்கிறாளா என்பது வந்து நிற்கின்ற போது, அதை பார்க்கின்ற போது அவளுக்கு ஒரு வெட்கம். அதே நேரத்தில் அந்த அந்த சேலை எங்கே நழுவி கீழே விழுந்துவிடுமோ ஒரு இன்னல் ஒரு மறுபக்கம் உண்டு. அப்படி அழகாக சொல்லியிருப்பார். அப்போது அந்த அவளுடைய நனி அழகை பார்க்கும்போது, ஓ நீ எப்படி இருந்தாய் அழகு என்று உனக்கு தெரியுமா என்று கேட்பார். எப்படி சொல்வது என்று எனக்கு, எப்படி சொல்வாய் அதை எனக்கு என்று அழகாக அந்த வார்த்தைகள் எல்லாம் இந்த கவிதைகளிலே வெண்பாக்களிலே வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் நம்முடைய புழக்கத்திலே நம்முடைய பழக்கத்திலே சொல்லுகின்ற எளிய சொற்கள் தான். கடுமையான சொற்களை ஒன்றும் அவர் இதிலே சொல்லவில்லை. ஆனால் நாம் படிக்கின்றவர்கள், வெண்பா தெரிந்தவர்கள், அல்லது அதை கொஞ்சம் நாம் கவனமாக படித்தால்தான் அதனோடு நாம் சேர்ந்து செல்ல முடியும், பயணிக்க முடியும் என்பதுதான். எனவே இதை கூட அவர் வேறு விதமாக வெண்பா சிறந்தது, அது பாராட்டுக்குரியது. ஆனால் இதை வேறு வகையிலே அவர் எழுதியிருந்தார். அவர் எழுதியிருக்கின்ற இந்த விதம் இன்னும் வாசகர்கள் அதிகமான வாசகர்களை கவர்ந்து இழுந்திருக்க முடியும் என்பது என்னுடைய நோக்கம். ஏனென்று திறனாய்வோ மற்ற விமர்சனங்களோ காலங்காலமாய் வந்து கொண்டிருக்கின்றன. பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்தபோது, பொன்னியின் செல்வன் நாவல் முடிவுற்ற போது கூட இந்த நாவல் பற்றி உங்களுடைய விமர்சன பார்வையை வையுங்கள் என்று சொல்லி தோத்தாத்திரி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் விமர்சனம். ஜெயகாந்தன் தன்னுடைய பார்வையிலிருந்து விடுபட்டு அரகர சங்கரா என்ற ஒரு சங்கராட்ச மனசு சங்கராச்சாரி பொருள் எழுதிய போது கூட இதற்கு ஒரு விமர்சன பார்வையை வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் ஒரு நம்முடைய முன்னால் எல்லாம் தெரியும் வேணுகோபாலன் என்று ஒரு எழுத்தாளர், ஆன்மீக எழுத்தாளர், அவர் புஷ்பா தங்கத்துரை என்ற பெயரிலே ஒரு கதை எழுதினார். அது வேறு விதமான கதை, ஆன்மீகத்துக்கு மாறுபட்ட கதை. அப்போது இப்படி பெண் பெயர்களிலே ஒளிந்து கொண்டு இப்படியும் எழுத வேண்டுமா என்ற விமர்சனங்கள் அந்த காலகட்டங்களில் எல்லாம் எழுந்திருக்கின்றன. விமர்சனங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு எதிராக நினைக்காமல் அது நம்மை வாழ வைக்கின்றவைகள், நமக்கு வழிகாட்டுபவைகளாக எண்ணிக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு எழுத்தாளர்களும். இவர்கள் சொல்றார்கள், இவர் திரைப்படத்தை பார்த்து இதற்கு கதை எழுதி இதற்கு ஒரு வெண்பாவிலே தன்னுடைய கருத்துக்களை வியந்து புனைத்திருக்கிறார். அந்த வியந்துங்கிற வார்த்தைகள் ரெண்டு மூணு இடங்களிலே வருகிறது. அதைத்தான் இவரும் வியந்து சிரித்தேன் நண்பா என்று இந்த முடிவிலி தன்னுடைய சொல்லியிருக்கிறார்கள். மிளிர் பதிப்பகமும் தன்னுடைய பதிப்பகத்து பதிப்புரையை சொல்லியிருக்கின்றன. இவர் மென்பொருள் பொறியாளர், திருநெல்வேலிக்காரர், சென்னையிலே கொஞ்ச காலம் இருந்திருக்கிறார். இதுதான் இவருடைய முதல் நூல் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது இரண்டாவது இந்த நம்முடைய நாறும்பூநாதன் உண்மையிலே நம்ம போற்றுதற்குரிய, நம்மளுக்கு வணக்கத்துக்குரியவர்கள். புத்தக திருவிழாவாக இருக்கட்டும், பொருளை இலக்கிய திருவிழாவாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் முன்னாக நின்று அவ அத்தனை காரியங்களையும் செயல்படுத்தக்கூடியவர்கள் ஐயா சவுந்தர மகாதேவன் அவர்களை எனக்கு என்னுடைய பள்ளிக்கூட தோழர் வண்ணதாசன் தான் ஒரு அப்படிப்பட்ட ஒரு புத்தக திருவிழாவிலே தான் எனக்கு அறிமுகம் செய்து வந்தார்கள். உண்மையிலே இதை பார்க்கின்ற போது இந்த நீல நிற வெள்ளை நிற சீருடையை பார்க்கின்ற போது நான் அந்த நேர அந்த காலத்திலே சாப்டர் உயர்நிலை பள்ளியை நானும் வண்ணதாசனும் சேர்ந்து படித்தது எங்களுக்கு ஞாபகம் காட்டுகின்றன. எனவே இப்படியெல்லாம் ஒரு நினைவுபடுத்தக்கூடிய அதே போலதான் இந்த இதிலே ஒரு இடத்திலே முன்பு அவர் ஏதாவது சங்கடப்பட்டிருந்தால் இல்லடா என்பானை உடலில் ஆ ஆயிரம் யானை வழிகள் ஒரு நொடியில் பெருமை.
வெறுமே தீ ஆ தீயிட்டார் போல் துயரம் தீர்ந்து என்பார்கள். அந்த தீயிட்டார் போல் துயரம் என்பது ஆயிரம் யானை பலம்தான் நாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் ஆயிரம் யானை வலி என்று சொல்கிறார். உண்மையிலே ஆயிரம் வலி தீப்பட்டால் போயிருமா? உண்மைதான். வள்ளுவரும் சொல்கிறார், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்று சொல்கிறார். அதை போலவே பாவங்கள் முன்னே செய்தாலும் இப்போது செய்திருக்கின்ற பாவங்களும் போய்விடும் என்று ஆண்டாள் சொல்கிறார். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருவு யமுனை துறையவனை ஆயிரம் குணத்தினை தோன்றும் அணிவளைக்கை தாயை குடல் வளைக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் பொழுதருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று சொல்வார். ஏனென்றால் தீக்கு அந்த அளவுக்கு வலிமை, ஒரு நொடியிலே இல்லாமல் போய்விடும், அது இடமே தெரியாது, அதற்கு சான்றே இல்லாமல் போகக்கூடியது தீக்கு உண்டு என்பதை அந்த தீயில் இட்டார் போல் என்ற அந்த தீயிட்டார் போல் துயர்ந்திருந்து என்கிற அந்த வரிகளை பார்க்கின்ற போது எனக்கு திருப்பாவைக்கும் திருக்குறளுக்கும் என்னை இழுத்து சென்றது. இப்படி பல வரிகள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உண்மையிலே அவர் கடைசியிலே எழுதியிருப்பார், மண் மண் மீது நம் காதல், மண் மீது நம் காதல், ஆஹ் இல்ல கடைசி எந்த மண் மீது நம் காதல் பொய்த்ததென்று சொல்லுவதே பொய். அங்கே சொல்லுவதே என்று ஏகாரம் போட்டிருப்பார். நான் நீ கல்யாணம் முடிச்சு அங்கே போயிட்ட, நான் இங்கே இன்னும் கன்னி பையனா இருக்கேன். அதை ஒரு இடத்துல சொல்லுவா, கன்னி பையனா இருக்கும்போது அந்த காதலி சொல்லுவா, க கன்னி பையனாடா நீ, உன்னை கண்டு எப்படி இந்த ஊர்ல விட்டு வச்சிருக்காங்க, ஆஹ் நீ வந்தது அதாவது ஆண், அது ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுது, வார்த்தை ஆண் நாட்டுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அதையெல்லாம் ரசிச்சு ஆண் நாட்டுக்கட்டை உன்னை எப்படிடா விட்டுட்டாங்க, எப்படி விட்டு வச்சுட்டாங்க, ஆஹ் கொண்டு போயிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி இந்த கல்யாணம் பண்ணிக்கணும். கடைசியாக அவர் சந்திக்க போது தன்னுடைய உள்ளங்களை இருவரும் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறணும். நானும் உன்னை பார்க்க கல்லூரிக்கு வந்தேன், ஒரு சீட்டு எழுதி கொடுத்தேன், ஆனால் பார்க்க முடியாமல் போய்விட்டது என்று சொல்லுகிறார். அதே போல் இவளும் நீ க கல்யாணத்துக்கு வந்து என்னை கூட்டி செல்வாய், நாம் இருவரும் கணவன் மனைவியாக என்று நினைத்தோம், ஆனால் முடியாமல் போய்விட்டது என்ற ஏக்க பெருமிச்சைகளும் இருவரும் சொல்கிறார்கள். அப்போது என் வீடு பக்கம்தான் வாங்குறார். அப்போ அவர் சொல்ற ஒரு வார்த்தை, அதுதான் உச்சகட்டமான உயர்வான வார்த்தையாகும். என்ன சொல்கிறார் என்றால், அரம்பையும் ஊர்வசி மேனகை ஒரே வீட்டில் உன்னோடு ஓர் இரவில் இருந்தாலும் கூட ஒன்றும் செய்யாமல் ஒன்றுமே செய்யாமல் ஒழுங்காய் பார்த்து கொள்வாய் அறிவேன் என்று. எப்படி அவனை பற்றி சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் இருக்கிறது. நீ அப்படிப்பட்ட ஒழுக்க சீலன், ஒழுக்கத்திற்கு சொந்தக்காரன் அப்படி என்று சொல்லுகின்ற அந்த சான்றிதழ் இருக்கிறது. உண்மையிலே இது ஒரு உண்மையான காதல். இதுதான் காதல் என்றால் இப்படிதான். நான் நீ ஒரு க திருமணம் கட்டாயம் கன்னி பையனாக இல்லாமல் கட்டாயம் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். உனக்கு குழந்தைகளை பார்க்க வேண்டும். உன் குழந்தைகளை நான் தூக்கி கொஞ்சும் போது உன் சாயல் கண்டு நீ என்று நான் கண்டும் மகிழ வேண்டும், ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அதே போல் உன் மனைவியை பார்க்க வேண்டும், உன் மனைவியை பார்த்து சொல்ல வேண்டும், கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோ, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு கணவன் கிடைப்பதை நீ கொடுத்து வைத்த பாக்கியம் என்று சொல்வது போல் சொல்லி கண்ணும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள் என்று யார் சொல்வார்கள்? ஒரு பெற்றோர்கள் தான் சொல்வார்கள். அந்த பெற்றோர்களுடைய தன்மை அவன் கா காதலியாக பார்த்த அந்த காதலன் காதலியாக பார்த்தவர் தாயாகவே கடைசியில் வருகிறார். போகும்போது கூட வானூர்தியிலே செல்லுகின்ற போது கூட செல்கிறேன் என்கிறார், மீண்டும் வருகிறேன் என்று சொல்கிறார். பிறகு சொல்கிறார், இல்லை இல்லை, இனிமேல் இங்கு வரப்போவதே இல்லை, சொல்லாமலே போகிறேன், நீ கண்ணை மூடிக்கொள், பிறகு நான் போன பிறகு திறந்து கொள் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலே இப்படிப்பட்ட காதல் தான். அன்பு என்றைக்கும் உண்டு. அது கல்யாணத்திற்காக அன்பு ஏற்படுவது இல்லை. ஆனால் அது அன்பு காதலிலே கல்யாணத்தில் முடிந்தால் சந்தோஷம். காதல் கல்யாணத்தில் முடியவில்லை என்பதற்கான தற்கொலை என்பது சரியான முடிவு அல்ல. என்றைக்கும் காதல் வாழும், அது சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் வாழும் என்பத ஒரு உன்னதமான கருத்தை விளக்குகின்ற உயர்வான ஒரு கருத்துள்ள ஒரு படைப்பு. இந்த படைப்பை இவர் வெண்பாவுக்கு எழுதியிருந்தாலும் சந்தோஷம், இருந்தாலும் அதை வேறு விதமாக வேறு வகையாக எழுதியிருந்தால் இது அநேகருடைய இதயங்களையும் தொட்டு தழுவி இருக்கும், நிறைய வாசகர்களை ஈர்த்திருக்கும் என்பதை சொல்லி இதுதான் இந்த நூலை என் என்னால் என்ற உரையை உங்களிடத்திலே நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு எனக்கு நல் வாய்ப்பினை நல்கிய சேதுபாலா அவர்களுக்கும் இந்த தாவரவல்லி இலக்கிய வாசகர் வட்ட அமைப்புக்கும் இந்த மீனாட்சிபுரம் அரசு கிளை நூலகத்திற்கும் என்னுடைய இதுதான் செவிமடுத்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah. Though they might go right into A.